ஹலோ கைஸ், நான் தான் Mr. GOAT. இந்த வீடியோவில் நம்ம கமலாங்கிற கேமை தான் ப்ளே பண்ண போகிறோம். இது வந்து ஒரு இந்தியன் ஹாரர் கேம். ரீசெண்டாக தான் வந்து மொபைலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு டைம் ப்ளே பண்ணுறதால நூப் மோட்லேயே ட்ரை பண்ணுவோம். ஆனால் அதுதான் ஈஸி மோடுன்னு நினைக்கிறேன்.
கமலாங்கிறவங்களுக்கு ஒரு மேரேஜ் ஆகுது.
எல்லாருக்கும் ஒரு மேரேஜ் தானே ஆகும்.
அவங்களோட புது வீட்டில் அவங்கள சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. ஆனால் கமலாவோட விதி சும்மா விடலை. கமலாவுக்கு ஏதோ ஆகுது. அவங்களோட முகம் கொடூரமாக மாறுது. தன்னோட ஃபாதர் அண்ட் லான் கூட பார்க்காம அவங்கள கடிச்சு தின்னுடுறாங்க. அப்போ கமலாவோட ஹஸ்பண்ட் ஒரு சாமியாரை கூப்பிட்டாதான் தீர்வு கிடைக்கும்னு நினச்சி ஒரு திறமையான சாமியாரை கூப்பிடுறாரு.
அந்த சாமியார் கேரக்டராக தான் கைஸ் நம்ம ப்ளே பண்ண போகிறோம். இவ்வளோ நேரம் நமக்கு இழுத்து இழுத்து கதை சொன்ன நேத்ராவுக்கு நன்றிகள். ஓகே கைஸ், நம்ம அந்த வீடு இருக்க லொக்கேஷனுக்கு வந்தாச்சு கைஸ். இந்த கேமில் வர கேரக்டர் மந்திரம் சொல்லிட்டே இருக்கார் கைஸ். அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கேட்டுக்கு க்ரீஸ் போடலன்னு நினைக்கிறேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீட்டோட ஓனர் பேர் பிரபாகர். அங்கே போட்டிருந்தது பிரபாகர் நிவாஸ் கைஸ். அதைத்தான் ஹிந்தியில் போட்டிருந்தாங்க கைஸ். கைஸ் அங்கே பார்த்தீங்களா நெருப்பு கைஸ். இந்த பழைய பம்பு செட்டை வந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன் கைஸ். ஆனால் வந்து இது தண்ணி பிடிச்சி ஊற்றுறக்கு நம்ம வந்து ஒரு குடத்தை கண்டுபிடிக்கணும் கைஸ். எல்லாமே பார்த்திங்கன்னா அங்கங்கே பப்பரக்கேன்னு கிடக்குது கைஸ். இப்போ நம்ம இதை கரெக்டாக கொண்டு போய் பைப்பில் வச்சாச்சு கைஸ். இப்போ நம்ம இதுக்கான ஹேண்டில் வந்து கண்டுபிடிக்கணும் கைஸ். ஏன்னா இந்த ஹேண்டில் இருந்தால் தான் வந்து இதை தண்ணி வந்து நம்மளால் பிடிக்க முடியும் கைஸ். இந்த டேப் பார்த்திங்கன்னா வந்து இந்த பழைய காலத்து ஸ்டைலில் இருக்குது. அதாவது கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இன்னும் இருக்கும் கைஸ். எங்கள் ஊர்லலாம் இன்னும் இருக்குது. சி ஓகே கைஸ், இது வெறும் ஜம்ப் ஸ்கேர் தான் கைஸ். இதுதான் ஹேண்டில்னு நினைக்கிறேன் கைஸ். வெயிட். ஓகே கைஸ், இதை தூக்க முடியுது அப்படின்னா இதுதான் கைஸ் ஹேண்டில். இதை போய் ஃபிக்ஸ் பண்ணுவோம். Now we can fill the water guys. ஒரு வழியாக தண்ணியை ஃபில் பண்ணியாச்சு கைஸ். இதை வச்சு அந்த நெருப்பை அணைப்போம். ஓகே கைஸ், இப்போ வந்து உள்ளே போகலாம் கைஸ்.
வெளியில் கிராஃபிக்ஸ் மொக்கையாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் டீசெண்டாக தான் கைஸ் இருக்குது கிராஃபிக்ஸ். இது வந்து ஒரு இந்தியன் ஹாரர் கேமுங்கிறதுனால இந்தியாவில் இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் வந்து நிறையா இந்த கேமில் க வச்சுருக்காங்க கைஸ். அந்த லைட்டு அப்புறம் அந்த சேரெல்லாம் கைஸ் அங்கே பாருங்கள், பான் பராக் மாதிரியே இருக்குது கைஸ். கிச்சனில் வேலை செய்யும்போது பான் பராக் போட்டே வேலை செய்வாங்களா என்ன? டாப் லெஃப்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ்ஸில் கொடுத்துருக்காங்க கைஸ். ஸோ இந்த கேம் விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். நோ இன்டர்நெட் கனெக்ஷன், ஆஃப்லைனில் விளையாடுறது தப்பா கைஸ்? அதனால் நான் நெட்டை ஆன் பண்ணிட்டேன் கைஸ். எதுக்காக இவங்க நெட்டை ஆன் பண்ண சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த கேமை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதோட இந்த டெவலப்பர்ஸை சப்போர்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணுறீங்கன்னா நெட்டை ஆன் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஆடெல்லாம் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க கைஸ். எனக்கு ஆட் பார்க்குறதே பிடிக்காது கைஸ். நிஜமாலுமே விளாடும்போது இந்த சவுண்டை கேட்டு பயந்துட்டேன் கைஸ். நமக்கான அடுத்த அப்ஜெக்டிவ் எக்ஸோர்சைஸ் Kamala. அப்படின்னா ரொம்ப நேரமாக நான் இந்த வீட்டை சுற்றிட்டு இருக்கேன் கைஸ். ஓகே, இங்கே ஒரு செஸ்ட் இருக்குது. Collectibles one by eight guys. எட்டு கலெக்டபிள்ஸ் இருக்குது, அதில் ஒன்று கலெக்ட் பண்ணிட்டோம். இங்கே ஒரு பேப்பர் இருக்குது, இதில் என்ன போட்டிருக்குன்னா,
என்னோட பழைய நினைவுகள்லாம் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. நாங்கள் சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடிட்டு வீட்டுக்கு வரும்போது தாத்தா எங்களை வந்து அடிக்க வருவார். அப்போ நாங்கள் பெட்டுக்கு அடியிலையும் கபோர்டுக்குள்ளேயும் போய் ஒளிஞ்சுக்குவோம், அவரால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சி. ஆனால் அவர் எப்படியோ கண்டுபிடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் எங்களெல்லாம் அடிப்பார். நாங்கள் அந்த நேரத்தை எல்லாம் மிஸ்.
இதை தான் கைஸ் கமலோட ஹஸ்பண்ட் எழுதி வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப நேரமாக ஒரு சவுண்ட் கேட்டே இருக்குது கைஸ், Kamala வர மாதிரி. இந்த ப்ரோட்டகனிஸ்ட் மூச்சு விடுறதே பயமாக இருக்குது கைஸ். கைஸ் வெளில ஏதோ ஒரு சவுண்ட் கேட்குது கைஸ், என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். காப்பாத்துங்களா கைஸ்? நம்மள மாதிரியே இங்கே யாரோ மாட்டியிருக்கா
ஓம் திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனாம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யுமோக்ஷிய மாம்ரிதாத்.
கைஸ். காப்பாற்றுங்கன்னு ஒரு வாய்ஸ் கேட்டுச்சு கைஸ். பட் அது அது பேயே வந்து இப்படி சொல்லி கூப்பிடுன்னு நான் எதிர்பார்க்கல கைஸ். ஓகே, அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து டேபிள் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க, நம்ம போக முடியாது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த கலர் செங்கல் தான் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது, தட்டி விடுவோம் கைஸ். என்னமோ சவுண்டு வருது, நம்ம போயிடலாம்.
ரிவைவ் பண்ணுங்கன்னா ஆட் பார்க்கணுமா கைஸ்? இது என்ன அநியாயம்? ஆட்லாம் என்னால் பார்க்க முடியாது.
என்னையா ஓட்ட வந்த உன் கதை முடிஞ்சிருச்சு.
இல்லை கைஸ், நோ, இது நடக்கக்கூடாது.
இந்த தீய சக்திகளுக்கு உன்னை அர்ப்பணிக்கிறேன்.
நோ
மரணம்.
கைஸ், என்ன இது கிரானியில் வர மாதிரியே இருக்கு. கைஸ், ஏதோ ரீஸ்டார்ட் ஆகுது மறுபடியும் ஆட். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்குலாம் நன்றி. Thanks for வாட்சிங். See you in the next video.